எல்லா திமுகவினரும் அந்த ஆட்சியை கலைத்ததுல பயங்கர கோபமா இருக்காங்க. இந்த ஆகஸ்ட் 15 சேலம் மாநாடு அப்படியே அனல் பறக்குது திமுக மாநாடு. அதற்கு ஒரு வாரம் கழித்து ஆகஸ்ட் 22 எம்ஜிஆர் நடித்த இதயக்கனி படம். இந்திரா காந்தி வந்து இந்த மாதிரி எல்லாம் செய்தா நாங்க இந்திரா காந்தியினுடைய அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டோம், எரிமலை வெடிக்கும், பூகம்பம் வரும், தனி தமிழ்நாடு உருவாகும், மூன்றாவது குடியரசு தோன்றும், இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. MGR TV YouTube நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். அண்ணா முதல் அண்ணா திமுக வரை என்ற வரலாற்று நிகழ்வில் நாம் இன்று 1975 நடந்த சில சம்பவங்களை பார்ப்போம். 1975 ஆகஸ்ட் 15ஆம் நாள் சேலத்தில் ஒரு திமுக மாநாடு கூட்டப்பட்டது. அந்த மாநாட்டுல என்ன பேசுறாங்க, கலைஞரை வந்து முஜிபுர் ரஹ்மானோட, முஜிபுர் ரஹ்மான் அப்பதான் அந்த மேற்கு வங்காளம் கிழக்கு வங்காளம்ன்ற அந்த பிரிவினைகள் மாறி அங்க வந்து பாகிஸ்தானுக்கு உட்பட்டதாக இருந்த வங்காள பகுதி அதுவும் ஒரு முஸ்லிம் பகுதியாக இருந்ததுனால இந்திரா காந்தி அதுக்காக போரிட்டு அங்க முஜிபுர் ரஹ்மான பிரதமராக்கி அதை மீட்டு அவரிடம் கொடுத்து அவரை ஒரு பிரதமராக்கி இந்த மாதிரி எல்லாம் வந்து நடந்த சமயம் அது இப்ப பங்களாதேஷ் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. அங்க இருப்பவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அவங்க வந்து தங்களுடைய தாய்மொழி வங்காளம் என்பதில் ரொம்ப உறுதியா இருக்காங்க. தமிழ் மக்கள் மாதிரியே தீவிர மொழிப்பற்று உடையவர்கள் அங்க வாழ்கின்ற வங்காள மொழி பேசும் மக்கள். அவங்க மதத்துக்கு அப்பாற்பட்டு அந்த மொழியை நேசிக்கிறார்கள். அப்போ அந்த சேலத்துல ஆகஸ்ட் 15 நடக்கிற திமுக மாநாட்டுல எல்லாரும் வந்து கலைஞரை முஜிபுர் ரஹ்மானோட ஒப்பிட்டு பேசுறாங்க. பேசி ரொம்ப யார் இந்திரா காந்திய வந்து ரொம்ப கேவலமா பேசுறது, பாப்பு வெட்டின பாப்பா, அப்புறம் வந்து விதவை பென்ஷனுக்கு வேணா அப்ளை பண்ணுங்க அப்படின்றது, இந்த மாதிரி ரொம்ப அதாவது என்ன சொல்றது துடுக்குத்தனமா பேசுறது. கொஞ்சம் கூட ஒரு பிரதமர் என்ற பயமோ அல்லது வந்து ஒரு மதிப்போ மரியாதையோ அல்லது பெண் என்ற அளவிற்காவது ஒரு மதிப்பு மரியாதை கூட கொடுக்காம சகட்டு மேனிக்கு பேசுறாங்க. எல்லா திமுகவினரும் அந்த ஆட்சியை கலைத்ததுல பயங்கர கோபமா இருக்காங்க. இந்த ஆகஸ்ட் 15 சேலம் மாநாடு அப்படியே அனல் பறக்குது திமுக மாநாடு. அதற்கு ஒரு வாரம் கழித்து ஆகஸ்ட் 22 எம்ஜிஆர் நடித்த இதயக்கனி படம். அது அப்பவே மாநிலம் முழுக்க 2 கோடி ரூபாய் வசூல் செய்த படம். இன்னைக்கு தானே 4 கோடி 3 கோடியா 10 கோடின்னு பெருசா பேசுறாங்க. அப்போவே வந்து அது 2 கோடி வசூல் செய்த படம்.
இன்னொன்னு என்னன்னா, அந்த படத்துக்கு விளம்பரம் எப்படி கொடுப்பாங்கன்னா, இந்த வசூல் இவ்வளவு, இதுக்கு நாங்க அரசுக்கு கட்டிய வரி இவ்வளவுன்னு கொடுப்பாங்க. அப்ப ஒரு படம் வந்தா அரசுக்கு அதனால ஒரு வருமானம் வரும். ஆனா பிறகு கலைஞர் ஆட்சியில என்ன பண்ணாங்க, தமிழ்ல பேர் வச்சா அந்த கேளிக்கை வரி கிடையாதுன்னு ஒரு வரி விலக்கு கொடுத்தாங்க. அது எங்க தமிழ்ல பேர் வச்சாங்க, ஒரு கல் ஒரு கண்ணாடி அப்படின்னா ஓகே ஓகே, இந்த மாதிரி அது ஆங்கில எழுத்துக்களை தான் தமிழ்ல பேருன்னு சொல்லிட்டு, ஆனா முழுக்க முழுக்க ஆங்கில எழுத்துக்களாலதான் பேர்கள் சூட்டப்பட்டன. அப்படி அது வந்து ஒரு விதமான ஒரு ஏமாற்றுத்தனம். வரி விலக்கு பெறுவதற்காக ஒரு பேரை சொல்றது, அப்புறம் போஸ்டர்ல ஒட்டும் போதெல்லாம் அந்த பேரை துணுண்டா போட்டுட்டு இந்த இங்கிலீஷ் பேரை பெருசா போடுறது, இந்த மாதிரிதான் நடந்தது. அப்ப வந்து எம்ஜிஆர் பீரியட்ல, எம்ஜிஆர் நடிக்கிற காலத்துல அப்படி கிடையாது. அப்ப எம்ஜிஆர் நடிக்கிற ஒவ்வொரு படத்துக்கும் இவ்வளவு வரி, இப்ப உலகம் சுற்றும் வாலிபன் வரும்போதும் அப்படித்தான், இவ்வளவு வரி வந்து நாங்க கேளிக்கை வரி அரசுக்கு செலுத்தி இருக்கோம் அப்படின்றதையும் சேர்த்து விளம்பரப்படுத்தும் போது மக்களுக்கு எம்ஜிஆர் மீதான ஒரு அபிமானம், மதிப்பு, திரை உலகில் அவர் நடிகராக இருப்பதால் நாட்டுக்கு நன்மை, நாட்டுக்கு நிதி அதிகரிக்கிறது என்ற வகையில எம்ஜிஆர் மேல உண்டான ஏற்கனவே இருந்த மதிப்பு இன்னும் அதிகரிக்கும். இதுல இந்த இதயக்கனி படத்துல அந்த ஆடியில கல்யாணம் முடிச்சு ஆவணியில வந்து ஆவணி மாசம் 5ஆம் தேதின்னு அதுக்கு காத்துக்கிட்டே இருக்கிறது. அந்த கடிகாரத்தை பார்த்தேன், அது முள்ளு சுத்தி வரல, நாளை பார்த்தேன், நாள் கடந்து போகல அப்படின்னு எம்ஜிஆர் ராதா சலூஜாட்ட வசனம் பேசுறது. அந்த ஒரு புது மணமக்களுடைய ஏக்கத்தை வந்து வசனத்திலேயே நிறைய காட்டியிருப்பாங்க. சும்மா பேசிக்கிட்டு இருக்கலாம்ல அப்படின்னா நான் சும்மா பேசி அம்மா ஆயிட்டா அப்படின்னு அந்த ராதா சலூஜா சொல்றது. இந்த மாதிரி எல்லாம் சிறு சிறு விஷயங்களை வந்து ஒரு வசனங்கள் மூலமாவே காட்டிட்டு போய் கடைசியில அந்த இன்பமே என்ற பாட்டு காட்டுவாங்க. அதுக்கு அதுல வந்து இந்த இதழை இதழை தேன் வேண்டும்னு ஒரு பாட்டு, அது அவருடைய நெருக்கத்தை காட்டக்கூடிய ஒரு கணவன் மனைவியுடைய நெருக்கத்தை காட்டக்கூடிய ஒரு பாட்டு என்றாலும் கூட எம்ஜிஆருக்கு அது மனசுக்குள்ள கொஞ்சம் நெருடல். அவ்வளவு க்ளோஸா நடிக்கிறதுக்கும் வேற இங்க உள்ள நடிகைகளை செலக்ட் பண்ணாம எம்ஜிஆர் என்ன பண்ணிட்டாரு, ராதா சலூஜாவை கொண்டு வந்துட்டார். அவங்கதான் முதல் வடநாட்டு வரவு. அதுக்கு முன்னாடி சாந்தா ஆப்தேன்னு ஒருத்தவங்க நடிச்சாங்க. இது வந்து சத்யவான் சாவித்திரி படத்துல அவங்க நடிச்சாங்க, பாம்பே நடிகை. அதுக்கு பிறகு ஒரு வெற்றி படத்துல நடிச்சதுன்னா அந்த ராதா சலூஜா தான். அவங்க எம்ஜிஆர் கூட தான் இந்த படமும் இன்று போல் என்றும் வாழ்க, அதுவும் 1,10,00,000 வசூல் செய்த படம். இந்த ரெண்டு படத்துலயும் நடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்க அமெரிக்கால இருக்கும்போது இங்க இருந்து யாரோ அவங்க போய் பார்க்கும்போது எம்ஜிஆருக்கு அவங்க ஒரு வாட்ச், ஒரு ரிஸ்ட் வாட்ச் பிரசன்ட் பண்ணிருக்காங்க, இதை கொண்டு போய் உங்க ஹீரோட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு எம்ஜிஆர் மேல ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் இருந்தது.
அப்போ அந்த இதயக்கனி படத்துல அந்த காட்சியில எம்ஜிஆருக்கு கொஞ்சம் நெருடல். அது மும்பை வரவுன்றனால கொஞ்சம் தாராளமா நடிச்சு கொடுத்துட்டாங்க. பாக்குறது நம்ம தமிழ் தாய்மார் தானே பார்க்கணும், இளம் பெண்கள் தாய்மார் பார்க்கணும். அப்ப அவர் ஒரு ரசிகர்கிட்ட கேக்குறாரு, படம் பாத்தியா, இதயக்கனி பாத்தியான்றாரு. ஆஹ் பார்த்தேன்னே அப்படின்னு. படம் எப்படி இருந்துச்சு? படம் சூப்பர்னே, அவ்வளவு அருமையா இருந்துச்சு அப்படி இப்படின்றாங்க. அதான் வசூல் காட்டுது இல்லையா அதனுடைய வெற்றிய. அப்போ எம்ஜிஆர் கேக்குறாரு, அம்மா பார்த்தாங்களான்னு. அம்மா பார்த்தாங்களான்னு உடனே இந்த ரசிகர் சொல்றாரு, ஆஹ் பார்த்தாங்கண்ணே, எல்லாரும் பார்த்தாங்க, நல்லா இருந்துச்சுன்னா. அம்மா என்ன சொன்னாங்க? அப்படியே இவர் கொஞ்சம் தயங்குறாரு, ஐயோ என்னவோ மனசுக்குள்ள எம்ஜிஆர் ஒரு பதில எதிர்பார்த்து கேட்கிறாரு அப்படின்ட்டு. இல்லண்ணே நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்கண்ணே அப்படின்னு. உண்மையை சொல்ல, அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னு. இனிமே எம்ஜிஆர் படம் கூட பார்க்க முடியாது போலன்னு சொன்னாங்கண்ணே, அதுல அந்த காட்சிகள்லாம் கொஞ்சம் விரசமாயிருக்குன்னு ஒரு அர்த்தத்துல சொல்லியிருக்காங்க. அப்ப எம்ஜிஆர் சரின்னு தலையாட்டிட்டு திரும்ப அந்த படத்தை, அந்த பிலிமை வரவழைச்சு அதுல இன்னும் கொஞ்சம் சீன்ஸை கட் பண்ணிட்டு அப்புறம் ரிலீஸ் பண்றாரு. அப்போ என்னன்னா, பெண்கள் வந்து முகஞ்சுளிக்காத வகையில தன்னுடைய படங்கள் இருக்கணும். அது கணவன் மனைவிக்கு இடையிலான நெருக்கமாக இருந்தாலும் கூட அதை வந்து பெண்கள் வந்து வரவேற்கக்கூடியதாக இருக்கணும். அவங்க வந்து முகஞ்சொலிக்கிற அதுல என்ன எம்ஜிஆர் கூட இப்படி நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடாதுன்றதுல எம்ஜிஆர் வந்து ரொம்ப கவனமா இருக்கிறார். இப்படி ஆகஸ்ட் 22 இதயக்கனி வந்து நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும் போதே இன்னொரு நிகழ்ச்சி நடக்குது அரசியல்ல. என்னது, ராஜபாளையத்துல ஒரு திமுக மாநாடு. அங்க என்னன்னா, தமிழகத்தின் முஜிபுர் ரஹ்மானே வருக அப்படின்னு ஒரு வரவேற்பு வளையமே வச்சுட்டாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, தமிழகம் தனி நாடாகும். முஜிபுர் ரஹ்மான் எப்படி அந்த வங்காளத்தை பிரிச்சு பங்களாதேஷ்னு ஒரு தலைவர் ஆனாரோ, பிரதமர் அதிபர் ஆனாரோ, அதே மாதிரி இந்திரா காந்தி வந்து இந்த மாதிரி எல்லாம் செய்தா நாங்க இந்திரா காந்தியினுடைய அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டோம், எரிமலை வெடிக்கும், பூகம்பம் வரும், தனி தமிழ்நாடு உருவாகும், மூன்றாவது குடியரசு தோன்றும், இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழகத்தின் முஜிபுர் ரஹ்மானே வருகன்னு ஒரு வரவேற்பு வளையம் வச்சா என்ன அர்த்தம்? அது பிரிவினைவாதம் பேசுகின்றதாயிரும். ஏற்கனவே நம்ம வந்து மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படின்னு சொன்ன சமயத்துல இந்திரா காந்தியோட அப்பா நேருஜி என்ன சொன்னாரு? நான்சென்ஸ். உடனே பயங்கர கோபம் வந்து இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்ற அர்த்தத்துல அவர் சொல்றாரு. இங்க உடனே எல்லாருக்கும் கோபம் வந்து நேருஜி வரும்போது கருப்பு கொடி காட்டுவோம்னு சொல்லி அப்பதான் எம்ஜிஆர் SSR எல்லாம் பிடிச்சிட்டு போய் உள்ள வச்சாங்க.
உடனே அண்ணா வந்து என்ன பண்ணிட்டாரு, இல்ல நாங்க தனித்தமிழ்நாடு வேண்டும்னு சொன்னவரு மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சின்ட்டு அப்படி ஒரு மாதிரி அதை பூசி மொழிகி கொண்டு போயிட்டாங்க. தனித்தமிழ்நாடு கோரிக்கை வந்து கைவிடப்படுகிறது, முழுமையாக கைவிடப்பட்டது. இல்லைன்னா பிரிவினைவாத கட்சிகள் வந்து தேர்தல்ல நிக்க முடியாதுன்னு சொல்லிட்டா என்ன செய்யறது? ஏற்கனவே திராவிடர் கழகம் தேர்தல்ல நிக்கிறது இல்லைன்ற முடிவோட இருக்குது. இதுல திமுகவும் தேர்தல்ல நிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடக் கூடாது என்பதனால அண்ணா வந்து அப்ப அந்த தனிநாடு கேட்ட தனித்தமிழ்நாடு கோரிக்கையை கைவிடுகிறார். இப்போ என்னன்னா கலைஞர் பீரியட்ல திரும்பவும் அதே குரல் ஒலிக்கிறது. இத வந்து அப்போ இந்த கூட்டத்துல பேசின இளைஞர்கள் அல்லது அந்த கட்சிக்காரர்களுக்கெல்லாம் இந்த துப்பறியும் இலாக்கான்னு ஒண்ணு இருக்கும். அந்த இலாக்காவை சேர்ந்த போலீஸ்காரர்கள் ஒவ்வொரு மேடையிலையும் என்ன பேசுறாங்கன்றத குறிப்பெடுத்து அங்க ரிப்போர்ட் பண்ணுவாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குன்னு தெரியாது. இது நம்ம ஊர் தானே, யார் நம்மளை வந்து என்ன செய்வா அப்படின்னு, நம்ம ஊர்ல நம்ம தானே ராஜா. ஏன்னா அங்க வந்து திமுகவுல மாவட்ட செயலாளர்ன்றவங்க ஒரு குறுநில மன்னர் மாதிரி, அந்த மாவட்டத்துக்கு அவங்கதான் ஆளினால். அப்படி இருக்கும்போது நம்மளை யார் என்ன செய்வா, போலீஸ் தானே கைது பண்ணும், போலீஸ் எல்லாம் நம்ம போலீஸ் தானே அப்படின்ற ஒரு மதப்பிலேயே அவங்க பேசுறாங்க. ஆனா இந்த ரகசிய போலீஸ் என்ற ஒரு படைப்பிரிவு இவங்க பேசுனதெல்லாம் என்ன செய்யுது, குறிப்பெடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புறது ஒரு நடைமுறை இருந்திருக்கு. அது இங்க பேசின ஆட்களுக்கு தெரியல. என்ன சொல்றாங்க, எங்க கலைஞர் வந்து விதவை மறுமண திட்டத்துக்கு பரிசு பதக்கம்லாம் கொடுக்குறாரு, இந்திரா காந்தி விதவை தானே, ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வர சொல்லுங்க, தமிழக அரசினுடைய பதக்கம் தங்க பதக்கம் கிடைக்கும்ன்றாங்க. இப்படியெல்லாம் சொல்லவும் இந்திரா காந்தி அதெல்லாம் கேட்டுட்டு அவங்களை பயங்கர கோபம், கோபமா அப்புறம் சரி பார்ப்போம் அப்படின்னுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போதுதான் அந்த அந்த மிசா சட்டம் வந்து தமிழகத்துல பயங்கரமான தாக்குதலை. எங்க என்ன நடந்துச்சுன்னா, திமுகவினரை வந்து போலீஸ்காரங்க வந்து பிடிச்சு ரொம்ப அடிச்சு உதைக்க ஆரம்பிச்சு. அதுக்கு முன்னாடி இப்ப அந்த அண்ணா திமுகவினர் எல்லாம் பிடிங்க அடிங்க அப்படின்னும் போது இந்த காவல்துறை திமுகவின் ஏவல் துறையாக செயல்பட்டதுன்னு பாக்குறோம். இப்ப திமுகவுக்கு அந்த ஆட்சி அதிகாரம் இல்லை என்பது தெரிந்த உடனே காவல்துறை அதிகாரிகள்லாம் திமுக இளைஞர்களை பிடிச்சு ஏதாவது ஒரு அந்த முன்னாடி ஏதாவது ஒண்ணு ரெண்டு அவங்க செய்திருப்பாங்க இல்லையா, ஒரு அடிதடி ஏதாவது, அதுல பிடிச்சு வச்சு பயங்கரமான அடி. அப்பதான் இந்த நாடகத்துல கூட வசனம் வரும், சாமிக்கு பயப்படாதவர்கள் கூட நீ சாவுக்கு பயப்படுகிறார்கள் அப்படின்னு திமுகவினரை கேலி பண்ணி ஒரு வசனம் பேசுவாங்க நாடகத்துல. சா நீ நீ சா அந்த மாதிரி. அப்ப கலைஞருடைய குடும்பத்தினருக்கு கூட அந்த மாதிரி அடி உதையெல்லாம் விழுந்ததாக பார்ப்போம். ஆனா இவங்களெல்லாம் வெவ்வேறு கேஸ்ல புடிச்சு வச்சு அடிச்சாங்க. இந்த மிசா கேஸ்ல புடிச்சு வச்சு அடிக்கல, வெவ்வேறு கேஸ்ல ஏதாவது முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் இருந்திருக்கும்ல, அந்த இளைஞர்களுக்குன்னு உண்டான ஒரு விளையாட்டுகள் அது இதெல்லாம் நடந்திருக்கும், கொஞ்சம் அலட்சியமா செய்திருப்பாங்க. நம்ம அப்பா தானே முதலமைச்சர், நம்ம வேண்டியவங்க தானே, நம்ம அமைச்சர் குடும்பத்துக்கு வேண்டியவங்க அப்படின்னு அந்த இளைஞர்கள்லாம் ஏதாவது சேட்டை பண்ணியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் கம்ப்ளைண்ட் ஆயிருந்தா அப்ப விட்டவங்க எல்லாம் இப்ப தூக்கி வச்சு உள்ள மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க. அப்போ திமுகவுல ஒரு பக்கம் ஆட்களுக்கு போலீஸ் தொந்தரவு, இன்னொரு பக்கம் ஆட்சி இல்லை, அது வேற ஒரு இயலாமை, ஒரு ஆங்காரம், ஒரு கோபம், இப்படி எல்லா பக்கமும் வந்து ஒரு தாக்குதல் ஏற்படும் போது திமுக வந்து ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்கு. இப்படி கொந்தளிச்சு போய் இருக்கிற நேரத்துல வந்து எம்ஜிஆர் என்ன செய்யறாரு, செப்டம்பர் 15, எப்பவுமே எம்ஜிஆர் புதிதாக எந்த திட்டம் தொடங்கினாலும் அந்த அண்ணா பிறந்த நாள் விழா அன்று தொடங்குவதுதான் வழக்கம். அப்ப செப்டம்பர் 15 அன்று அண்ணா தொழிற்சங்க பேரவையை தொடங்குகிறார். இந்த அண்ணா தொழிற்சங்க பேரவை தொடங்கும் போது எம்ஜிஆர் அதுக்கு எது கொடியா வைக்கிறாரு, ஒரு ஸ்பேனர் கை பிடிச்சிருக்கிற மாதிரி ஒரு ஸ்பேனரை பிடிச்சிருக்கிற ஒரு கை, அத அடையாளமாக வைக்கிறாங்க. கருப்பு சிவப்பு கொடியில ஒரு வெள்ளையில ஒரு ஸ்பேனர் பிடித்த கை, லூசா இருக்கிறத டைட் பண்றதுக்கும் டைட்டா இருக்கிறத கொஞ்சம் லூஸ் பண்றதுக்குமா ஒரு ஸ்பேனர். இந்த ஸ்பேனர் படத்துக்கு ஒரு வரலாறு என்னன்னா, அண்ணா வந்து சிகிச்சைக்காக சென்னை கிளம்பும் போது சொல்றாரு இல்லையா, நான் இந்த புஸ்தகத்தை படிச்சு முடிக்கிறேன், மறுநாள் வந்து ஆப்ரேஷன் வச்சுக்க முடியுமா, ஒரு நாள் தள்ளி அப்படியெல்லாம் இங்க கேக்குறாரு. இல்லைங்க, நீங்க ஆப்ரேஷன் முடிச்ச பிறகே படிங்க, என்ன ஆப்ரேஷன்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதெல்லாம் ஒரு ஈஸியானதுதான் அப்படி இப்படின்னு உங்க ஒரு ஊக்கம் கொடுத்து அந்த ஆப்ரேஷன் பண்ண வைக்கிறாங்க. அந்த படிச்சுக்கிட்டு இருந்த புஸ்தகத்தை அவர் படிக்க முடியாம போயிடும். அதே மாதிரி அவர் எடுத்து வச்ச ஒரு புஸ்தகத்தினுடைய அட்டை, அந்த ரேப்பர் இருக்கும்ல, அந்த ஃப்ரண்ட் கவர் அப்படி உள்ள ஃபோல்டு பண்ணி அதை கிழிச்சு அண்ணா ஏர்போர்ட்ல வச்சு அங்க அமெரிக்கா சிகிச்சைக்கு போறதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் கையில கொடுத்து, அந்த படம் தான் ஒரு கையை ஸ்பேனர் பிடிச்சிருக்கிற படம். அந்த புஸ்தகத்தினுடைய பேர் வந்து எனக்கு இப்ப மறந்து போச்சு. ஆனா அதனுடைய அர்த்தம் என்னன்னா, எதிரி உள்ளேயே இருக்கிறான், ஒடுங்கிய கையுளும் படை, அந்த குவிந்த கையுளும் படை ஒடுங்கும்னு சொல்லுவாங்கல்ல, ஒருத்தன் கும்பிட்டுக்கிட்டு வர்றான்னு நினைக்காத, அந்த கும்பிட்ட கைக்குள்ள கூட அவன் ஒரு ஆயுதத்தை ஒளிச்சு வச்சிருக்க கூடும், அதனால எதிரி எல்லா பக்கத்துலயும் இருப்பான் அப்படின்ற ஒரு அர்த்தத்துல உள்ளதான் எதிரி இருக்கான்ற ஒரு தலைப்பு அந்த புஸ்தகம். எம்ஜிஆர் அதை படிச்சு ஒன்னும் பெருசா தெரிஞ்சுக்க போறதில்ல. ஆனா இது என்ன அர்த்தம்னா அந்த புஸ்தகத்தினுடைய அர்த்தத்தையாவது கேட்பாருல்ல, இது என்ன பேரு, இது என்ன அட்டை, இது எதுக்கு இதை என்கிட்ட கொடுத்தாரு, எதிரி உள்ளுக்குள்ளேயே இருக்கான்னு உங்களுக்கு வந்து சூசகமாக சொல்லிட்டு போறாரு அண்ணா அப்படின்ற.
சிரிச்சுக்கிறாரு எம்ஜிஆர். அண்ணா செத்தது 69ல. அப்பவே அண்ணா வந்து தன்னுடைய இதயக்கனியான எம்ஜிஆருக்கு ஒரு ரகசிய தகவலை இந்த அட்டையின் மூலமாக பரிமாறுகிறார். உனக்கு எதிரி உள்ளதா இருக்கான், நீ எல்லாரையும் நம்பாதன். அத கொஞ்சம் எம்ஜிஆர் புரிஞ்சிருந்தா கலைஞரை முதலமைச்சரா கொண்டு வந்திருக்க மாட்டார். அவருக்கு யார் எதிரின்னு தெரியல. என்ன நமக்கு எதிர்ப்பு வந்துட போது, அரசியல் அவங்க அது அரசியல், அது நம்ம சினிமா, நமக்கு சினிமால சிவாஜி நமக்கு ஒண்ணும் பெரிய எதிரி கிடையாது, நண்பர் தான், ஆரம்ப காலத்துல இருந்து நண்பர் தான் அப்படின்ட்டு அவர் அதை வந்து இந்த படத்தினுடைய அட்டை அந்த பேரை வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்கல. அந்த படத்தை மட்டும் அப்படியே வச்சிருந்தவர் தொழிற்சங்க பேரவை ஆரம்பிக்கும் போது இதை வந்து நம்ம கொடிக்கு வச்சுக்கிடுவோம் அப்படின்னு கொடுக்குறாரு. அப்பதான் வந்து அங்க நிறைய அந்த கட்சிக்கு சங்கங்களுக்கு உண்டான சட்டத்திட்டங்கள் எல்லாமே எழுதப்படுது, நிறைவேற்றப்படுது. அதற்கு பிறகு அக்டோபர் 2 அண்ணா ஒரு காந்தி பிறந்த நாள் அன்றைக்கு காமராஜ் இறந்து. இங்க ஒரு சம்பவம், காமராஜ் இறந்து போயிட்டார். இப்ப காங்கிரஸ்காரங்க வந்து, இதை நான் சொல்றது கலைஞர் ஆட்சியில இருக்கும் போது நடந்தது. ஆனா அந்த போன வாரம் நான் அதை சொன்னேன், இதை மட்டும் சொல்லாம விட்டேன். காமராஜர் இறந்து போகும்போது என்ன ஆகுது, இவங்க போய் கலைஞர்கிட்ட இடங்க, அண்ணாவை புதைச்சிருக்கோம்ல, அதுக்கு பக்கத்திலே காமராஜரையும் அடக்கம் பண்ணுவோம் அப்படின்னு. அப்ப கலைஞர் ஒரு புது ரூல் சொல்றாரு. அதுக்கு முன்னாடி அந்த ரூல் கிடையாது, அதுக்கு பின்னாடியும் கிடையாது, அந்த சட்டம் கிடையாது. அவர் தானே முதலமைச்சர், அவர் சொல்றதானே சட்டம், அவர் தானே சட்டசபை தலைவர். சொல்றாரு, பதவியில இருக்கும்போது யாராவது இறந்தால் மட்டும்தான் நாங்க பீச்ல இடம் கொடுப்போம். அது சொன்ன உடனே அந்த அப்பாவி காங்கிரஸ்காரங்க சரின்ட்டாங்க. சரி அப்படின்ன உடனே அவர் அதுக்கு பக்கத்துல ஒரு இடத்த கொடுத்து இங்க அடக்கம் பண்ணுங்க, இங்க வந்து நீங்க எல்லாம் நினைவு அகம் எல்லாம் ஏற்படுத்திக்கங்கன்னு சொல்லிட்டார். ஆக அண்ணாவுக்கு பக்கத்துல வந்து காமராஜருக்கு இடம் இல்லாமல் போயிடும். ஆனா கலைஞர் சாகும்போது போய் எடப்பாடி கிட்ட கலைஞர் ஃபேமிலி மெம்பர்ஸ் போய் கேக்குறாங்க. அப்ப அவர் என்ன சொல்லி இருக்கணும், இல்லம்மா உங்க அப்பா தான் வந்து ரூல்ஸ் போட்டிருக்காரு, அதை மீறி இப்ப நான் இடம் கொடுத்தா எங்க கட்சிக்காரங்களும் கொந்தளிப்பாங்க, அதனால வந்து நாங்க கொடுக்கறதுக்கு நாங்க கொடுக்க முடியாதபடி செய்தது உங்க அப்பா தான், நான் இல்ல, நான் இப்ப கொடுக்குறேன்னு சொன்னாலும் உங்க அப்பா சொன்னதின்படி கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி நழுவி இருக்கணும். ஆனா அவர் என்ன சொல்லிட்டாரு, நான் கொடுத்தா எங்க கட்சிக்காரங்க ரொம்ப என்னைய பொல்லாதவன்னு சொல்லுவாங்க, சோ நான் வந்து என் வாயால கொடுத்தேன்னு இருக்கக்கூடாது, நீங்க கோர்ட்ல போய் வாங்கிக்கங்கன்ட்டார். செம்ம ஐடியா இல்ல? இத வந்து திமுகவினுடைய மூத்த அமைச்சர் தானே இப்ப ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, போய் வாங்கிக்கங்கன்னு. அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போய் எங்களுக்கு இடம் கொடுங்கன்னாங்க. உடனே கோர்ட்டு அர்ஜென்டா கூடி அப்ப ஆளுங்கட்சி தரப்புல இருந்து அதிமுக தரப்புல இருந்து இல்ல காமராஜருக்கு இடம் கேட்கும் போது கலைஞர் கொடுக்க மாட்டேன்ட்டாரு, அப்ப அந்த சட்டத்தின்படி பார்த்தா இப்ப கலைஞருக்கு அங்க இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு யாராவது வாதிட்டாங்களா? இல்ல. சரி, மூத்த தலைவர் அப்படின்னு. ஏன்னா அப்போ இருந்த அந்த ஒரு பகை உணர்ச்சி, அதிமுக ஆரம்பிக்கும் போது இருந்த அந்த ஒரு போட்டி, ஒரு பகை உணர்ச்சி வந்து இப்ப இருக்கிறவங்களுக்கு கிடையாது. இப்ப இருக்கிறவங்க எல்லாம் அந்த காலகட்டம் என்னன்னே தெரியாதவங்க. இப்போ என்ன ஆகுது, 1976 ஆரம்பிச்சு ஜனவரி மாசம் 30ஆம் தேதி ராணுவம் வந்து தமிழகத்துல இறங்கு. எல்லா ஊர்லயும் ராணுவம் வந்து இறங்கு. அப்ப இவங்க கெஸ் பண்ணிட்டாங்க நம்ம ஆட்சியை கலைக்க போறாங்க. உடனே இவர் கலைஞர் வந்து இந்திரா காந்திட்ட பேசுறதுக்கெல்லாம் ஆள் அனுப்புறாரு, பேசி பாக்குறாங்க. அந்த அம்மா எல்லாம் முடியாதுன்றுச்சு. என்ன பேச்சு பேசுனீங்க மேடையில வச்சுக்கிட்டு என்னைய அப்படின்ட்டு அவ்வளவுதான். என்னாச்சு, மறுநாள் ஜனவரி 31ஆம் தேதி ஆட்சி கலைக்கும். அப்புறம் பின்னாடி போனாங்க, நேருவின் மகளை வருக நிலையான ஆட்சி தருகன்னு இந்திரா காந்தி அம்மாவோட சமாதானமா போனாங்க. அப்ப வந்து இன்னொரு பிரச்சனை வந்துருச்சு. எம்ஜிஆர் கூட ஒரு உரசல் வந்த உடனே இந்திரா காந்தி அம்மா டக்குன்னு கலைஞர் கூட வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. அப்பதான் அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை நண்பனும் இல்லைன்ற வசனம்ல அது இவர் கலைஞர் வந்து அந்த இடத்துக்கு தக்க ஒரு காரண காரியங்களை சொல்லி நிரூபிக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரு. ஆனா இப்ப வந்து ஜனவரி 31 ஆட்சி கலைக்கப்பட்டது. இதற்கு பிறகு இவர்கள் மீது என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்னன்றதை நீ அடுத்து பாரு. நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் 50 ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை 5 மணிக்கு உங்கள் mgr TV YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.